ஆடிய பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. மர வழிபாடும் நாகர் வழிபாடும் உலகம் முழுவதும் ஆதிகாலம் தொட்டு இன்று வரை இருந்து வருகின்றது. குறிப்பாக இலங்கை, இந்தியா, சுமித்ரா, ஜாவா தீவுகளில் நாகர் வழிபாடு இன்றளவும் இருந்து வருகின்றது. நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டு குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர்களின் நாகதோஷத்தை போக்கி குழந்தை பாக்கியத்தை அருளக்கூடிய ஆலயமாக கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்திலே ஹரிப்பாடு என்ற இடத்திலிருந்து மூன்றாவது கிலோமீட்டரிலே மன்னார் சாலை என்ற இடத்தில் நாகராஜா ஆலயம் அமைந்துள்ளது. இந்த நாகராஜா ஆலயத்திலே முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நாகர் சிலைகள் இருக்கின்றன. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் இந்த ஆலயத்துக்கு வந்து வலிய அம்மாவை பார்த்து உருளி பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு வலிய அம்மாவை பார்த்து உருளி பிரார்த்தனை செய்து கொண்டால் குழந்தை பாக்கியம் கிட்டுவதாக பக்தர்கள் நம்பிக்கையுடன் கூறுகின்றார்கள். வலிய அம்மா என்று சொல்லக்கூடிய பூசாரியை பார்த்து தங்களது கோரிக்கைகளை வைத்தால் அந்த வலிய அம்மா என்று சொல்லக்கூடிய பூசாரியானவர் உருளி என்று அழைக்கக்கூடிய நல்ல வட்ட வடிவமான கனமுள்ள வெண்கல பாத்திரத்துக்கு பூஜை செய்து அந்த வெண்கல பாத்திரத்தை அதற்குரிய இடத்திலே வைத்து கவிழ்த்து வைத்து விடுவார். பிறகு குழந்தை பாக்கியம் பெற்ற தம்பதியினர் இந்த நாகராஜா ஆலயத்துக்கு குழந்தையை எடுத்துக்கொண்டு குழந்தையுடன் சேர்த்து வெள்ளியினால் செய்யப்பட்ட நாகர் உருவத்தை எடுத்துக்கொண்டு வந்து பூசாரியை பார்த்து கொடுத்தால் வலி அம்மா என்று சொல்லக்கூடிய அந்த பூசாரியானவர் அந்த வெள்ளியினால் செய்யப்பட்ட நாகர் உருவத்திற்கு பூஜை செய்து உருளி பிரார்த்தனையை முடித்து வைத்து விடுவார். அதாவது அந்த உருளி என்று அழைக்கக்கூடிய நல்ல வட்ட வடிவமான கனமுள்ள வெண்கல பாத்திரத்தை நிமிர்த்தி வைத்து விடுவார். பிறகு குழந்தையையும் குழந்தை பாக்கியம் பெற்ற அந்த தம்பதியினரையும் ஆசீர்வாதம் செய்வார். இவ்வாறு நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டு குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினரின் குறையை போக்குகின்ற நாகதோஷத்தை போக்கி குழந்தை பாக்கியத்தை அருளுகின்ற ஆலயமாக கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்திலே ஹரிப்பாடு என்ற இடத்திலிருந்து மூன்றாவது கிலோமீட்டரில் மன்னார் சாலை என்ற இடத்தில் நாகராஜா ஆலயம் அமைந்துள்ளது. ஓம் நமச்சிவாய். ஆடிய.